அனைவருக்கும் வணக்கம். வாஸ்து ஜெகதீசன் பேசுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கு. சனி பயிற்சி பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மார்ச் மாத இறுதியிலே இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி செய்கிறார். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திலே சனி பகவான் சுகஸ்தானத்திலே இருந்து கொண்டிருந்தால் இப்போ பஞ்சமஸ்தானத்திலே செல்கிறார். ஐந்தாம் இடத்துல மீனராசிக்கு செல்கிறார். அதாவது நீங்கள் சம தலையில் சுமந்து வந்த பாரத்தை இறக்கி வைத்து விட்டீர்கள். பஞ்சமஸ்தானம் என்பது பிள்ளைகள் ஸ்தானம் என்று சொல்லுவார்கள். ஐந்தாம் இடம் என்பது பிள்ளைகள் ஸ்தானம். அவர்கள் மூலம் உங்களுக்கு பணவரவும் சுகமும், அவர்கள் உங்களை அடிக்கடி வெளியூரில் இருந்தால் வந்து பார்ப்பார்கள். உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி ஏற்படும். தீராத வியாதி இருந்தால் தீர்ந்துவிடும். இனிமேல் டாக்டர் வீட்டிற்கு அலைய போக தேவையில்லை. தடைப்பட்ட கல்வி தொடர வாய்ப்பு உண்டு. புதிய வாகனம் வாங்குவார்கள். சில சிலருக்கு வேலையில் இடர்பயிற்சி ஏற்படும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேல் அதிகாரியிடம் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து சுமூகமாக பணியில் வேலை செய்வீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகும் பாக்கியம் கிடைக்கும். சிறு சிறு உபாதைகள் காட்டும். ப்ரொமோஷன் வேலையிலே கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் பெறவர்களும் பதவி உயர்வு கிடைக்கும். வெளி மாநிலம் வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்பும் கிடைக்கும். கணவன் மனைவி உறவிலே இந்த பிரச்சனைகள் தீரும். அவர் உங்கள் களத்திர ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதனால் உங்கள் கணவன் மனைவி பிரச்சனைகள் தீர்ந்து சுகமாக வாழ்வீர்கள். லா தொழில் செய்கிறவர்கள் லாபம் கிடைக்கும். அவர் உங்களோட பதினொன்றாம் இடத்தையும் பார்ப்பதால் தொழிலிலே லாபமும் வெற்றியும் கிடைக்கும். தனஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். கையிலே கொஞ்சம் காசுகள் நடுவும். குடும்பத்திலே மகிழ்ச்சி நிறையும். வாக்கிலே நிதானம் வேண்டும். பேச்சை பார்த்து பேச விருச்சிகராசி அன்பர்களே, பேச்சில் நிதானம் வேண்டும். தேவையில்லாமல் பேசி மாற்றிக்கொள்ளார்கள். கேட்டது கிடைக்கும். சனி பகவான் உங்களுக்கு இந்த ஆண்டு, இந்த ரெண்டரை ஆண்டுகள் நல்ல சுமூகமான ஆண்டாகவே இந்த ரெண்டரை ஆண்டுகளை நடத்துவார். அதனால் எல்லளவும் குறைவில்லை. உங்களுடைய வாக்கு மேன்மை பெறும். உடலில் மட்டும் கண்டிப்பாக கவனம் தேவை. தலை சம்பந்தப்பட்ட வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கவனம் தேவை. உங்கள் மனைவியால் சம்பாதி வேலைக்கு செல்லும் மனைவிமார்கள் அவர்கள் மூலம் உங்களுக்கு அதிக லாபத்தையும் தொழிலில் பதவி உயர்வு கிடைத்து சம்பள உயர்வு கிடைத்து உங்கள் கையிலே, கணவன் கையிலே அவர்கள் அதிக பணத்தை கொடுப்பார்கள். வாகனம் ஓட்டும்போது பொறுமை தேவை.
ஐந்தாம் இடத்திலே சனி வருவதால் குழந்தைகள் வண்டி வாகனம் ஓட்டும் போது ஆறு மணிக்குள் எங்கு சென்றாலும் அங்கே தங்கிவிட்டு மறுநாள் விடியல் காலை பிறந்த பிறகு அந்த வண்டி வாகனங்கள் புறப்பட்டு சென்றால் நல்லது. தெய்வ பணிகள் அதிகரிக்கும். பேச்சில் நிதானம் வேண்டும். பொறுமை தேவை. சகோதர சகோதரிகள் மகிழ்ச்சிகள் ஏற்படும். வில்லங்கமான சொத்துக்கள் இருந்தால் பிரச்சனைகள் தீர்ந்து உங்கள் கைக்கு கூடும். இந்த ரெண்டு ஆண்டுகள் மகிழ்ச்சியான ஆண்டாக விருச்சிக ராசி திகழ என்பது ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.